வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்த இவங்க பிரித்து தரக்கும் தயாராக இருக்காங்க. லோ பட்ஜெட்லேயும் வருது, உங்களுக்கு பிரித்து தரக்கு தயாராக இருக்காங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுட்ருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் கூட உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரித்து போட்டிருக்கோம். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை மாவட்டத்தில் நீங்கள் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா மதுரை மாவட்டம்ட்டு உங்களுக்கு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் போனீங்கன்னா மதுரை மாவட்டத்தை பற்றின சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தேனியில் தேடினீங்கன்னா தேனியில் இருக்கும். கோயம்புத்தூர்னால் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தனித்தனி ஃபோல்டராகவே இருக்கும். அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் நாலு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்த இவங்க பிரித்து தரக்கு தயாராக இருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர்லேருந்து பிரித்து தரக்கு தயாராக இருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த அறுபத்தி மூணு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தால் இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நாலு லட்சம்னு சொல்கிறது இன்னும் குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தமாக அறுபத்தி மூணு ஏக்கர் இருக்குது. பத்து பத்தாக பிரித்து தரக்கு தயாராக இருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை நாலு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். மோருண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் நாலு லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அப்படி இல்லாட்டி இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் பாருங்கள், நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த இடத்த பற்றின தகவலை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா டெய்லி வீடியோஸ் போட்டுட்ருக்கோங்க. அதையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அது எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த Chandru Properties சேனலில் போனீங்கன்னா கம்யூனிட்டி டேப்பில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் அதை டச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. டெய்லியும் நாங்கள் போடுற வீடியோஸ் நீங்கள் யூடியூப்பில் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. வாட்ஸ்அப்லேயே மெசேஜாகவே உங்களுக்கு வந்துடுங்க. அதனால் அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் இன்னொருத்தர இன்னொருக்கா கூட சொல்கிறேன். ஒரு ஏக்கர் நாலு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு அறுபத்தி மூணு ஏக்கர் இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. பிரித்து தரக்கு தயாராக இருக்காங்க. பத்து பத்து ஏக்கரை இவங்க பிரித்து தரக்கும் தயாராக இருக்காங்க. நீங்கள் ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தால் இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் இருக்குது, போய் பாருங்கள்.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.